Hi hello friends, welcome to D P collections. இன்றைக்கி நம்ம டிபி கலெக்ஷன்ஸில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா aadi offer sale ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ மார்னிங்கே நான் குரூப்லேயும் வாட்ஸ்அப் குரூப்லேயும் மெசேஜ் போட்டு விட்டுருந்தேன், aadi offer sale நம்ம இன்னிலேருந்தே ஸ்டார்ட் பண்ணிடலாம், எல்லாருக்கும் முன்னாடியே நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணிடலாம் அப்படின்ட்டு. ஆல்ரெடி நம்ம டிபி கலெக்ஷனில் எல்லாமே ஹோல்சேல் ப்ரைஸில் தான் உங்களுக்கு குட் குவாலிட்டியில் கொடுத்துட்ருக்கோம். அது போக ஆடி ஆஃபர் ஃபெஸ்டிவல் ஸ்டார்ட் ஆயிடுச்சுனாலே கோவில் ஃபங்க்ஷன் அது இதுன்ட்டு அப்படியே ஸ்டார்ட் ஆகி தீபாவளி போய் கிறிஸ்மஸ் போய் உங்களுக்கு நியூ இயர் அப்படியே அது வரைக்குமே உங்களுக்கு ஒரு ஃபங்க்ஷன் மோடில் தான் எல்லாருமே இருப்போம். ஸோ அதனால ட்ரெடிஷ்னல் வேராக நம்ம நிறைய யூஸ் பண்ணுறது சாரீஸ் தான். ஸோ அதுக்காக வேண்டி நம்ம ப்ளவுசஸ் எல்லாமே நிறைய இப்போ ரெடி பண்ணிகிட்டே இருக்கோம். இன்றைக்கி நம்ம ஃபஸ்ட்டு ஹக்கோபா ப்ளவுசஸில் இருந்து aadi offer sale ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஓகே, ஹக்கோபா ப்ளவுசஸ் பொறுத்த வரைக்கும் ஆல்ரெடி நான் வந்து பிளாக் கலர் வந்து கொடுத்துருந்தேன் உங்களுக்கு. அதுலேயே இப்போ நிறைய கலர்ஸ் கொண்டு வந்திருக்கோம். ஆல்ரெடி பிளாக் கலர் நான் உங்களுக்கு நிறைய பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருந்தீங்க. கலர்ஸ் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க இதில் வேணும் அப்படின்ட்டு. ஸோ கலர்ஸ் நிறைய நம்ம ஃபுல் ஸ்டாக் கொண்டு வந்திருக்கோம். ஸோ நீங்கள் சோல்ட் ஆகிடுச்சு நான் சொல்லவே மாட்டேன், கண்டிப்பாக நீங்கள் எனக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். சோல்ட் ஆகிறதுக்கு முன்னாடி எல்லா கலர்ஸ்லேயும் ஒரே சைஸில் நிறைய ப்ளவுசஸ் கொண்டு வந்திருக்கோம். ஹோல்சேல் ஆர்டர்ஸும் மோஸ்ட் welcome. ஹோல்சேல்ஸ்க்கும் உங்களுக்கு நல்ல ப்ரைஸ்க்கு நம்ம பண்ணி தந்துட்டுருக்கோம். ஓகே, ஃபஸ்ட்டு கலர்ஸ் பார்த்துடலாம். ஹக்கோபா ப்ளவுசஸ் இப்போ பார்க்கறது ஃபார்ட்டி ஃபோர் சைஸு. இதில் என்ன ஆடி ஆஃபர்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆஃபர் இருக்குது. ஒன்று நம்ம டென் ருபீஸ் லெஸ் பண்ணியிருக்கோம். லாஸ்ட் டைம் டூ சிக்ஸ்டியில் பண்ணிட்டு இருந்தோம் ஹக்கோபா ப்ளவுசஸ். இப்போ வந்து டூ ஃபிஃப்டி, அதாவது தேர்ட்டி சிக்ஸ்லேருந்து ஃபார்ட்டி வரைக்கும் டூ ஃபிஃப்டி ருபீஸ் மட்டும்தாங்க இந்த ஹக்கோபா ப்ளவுசஸ். அதுக்கு முன்னாடி நான் இன்னொரு விஷயம் சொல்லணும். ஆக்சுவலாக ப்ரீவியஸ் வீடியோவில் போட்டிருந்த கலெக்ஷன்ஸு அது வந்து ஆல்மோஸ்ட் எல்லாமே சோல்ட் ஆயிடுச்சு. மறுபடியும் எனக்கு மெசேஜ் நிறைய பண்ணிகிட்டே இருக்கீங்க. கண்டிப்பாக நான் நல்லா திரும்பவும் ரெடி பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் வீக்கில் எல்லாமே நம்ம ரீஸ்டாக் பண்ணிடுறோம். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். எனக்கு அதே சேம் ப்ளவுசஸ் கேட்டு நிறைய என்கொயரிஸ் வந்துகிட்டே இருக்குது. நான் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன் உங்களுக்கு. கண்டிப்பாக நெக்ஸ்ட் டைம் நான் உங்களுக்கு ஒரு நெக்ஸ்ட் வீக்கில் ஒரு டென் டேஸ்க்குள்ளே உங்களுக்கு ரெடி பண்ணிடுறேன். நீங்கள் அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் அதுலேருந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல சப்போர்ட் கொடுத்துருந்தீங்க, ரொம்ப thank you. இது வந்து sandal colour, ivory colour, baby pink. First offer ten rupees less. Forty வரைக்குமே உங்களுக்கு சேமு, எல்லா கலர்ஸ்லையுமே அவைலபிள் இருக்குது, எல்லா சைஸஸுமே இருக்குது. தேர்ட்டி சிக்ஸ்லேருந்து ஃபார்ட்டி ஃபோர் வரைக்கும் இருக்குது. டார்க் க்ரீனு. ஹக்கோபா ப்ளவுசஸ் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தெரியும், ரொம்பவே சூப்பரான ஒரு ஃபிட்டிங்கில் இருக்கும் ப்ளவுசஸ் எல்லாமே. ஜஸ்ட்டு ஃபார்ட்டி வரைக்குமே உங்களுக்கு டூ ஃபிஃப்டி ருபீஸ் மட்டும்தாங்க.
ஃபார்ட்டி டூ ஃபார்ட்டி ஃபோர்னு வரப்போ உங்களுக்கு ப்ரைஸு டென் டென் எக்ஸ்ட்ரா வந்துடும். செகண்ட் ஆஃபர் என்னன்னு சொல்கிறேன். ஆடி ஆஃபரில் first offer ten rupees less பண்ணியிருக்கோம். செகண்ட் ஆஃபர் வந்து பை த்ரீ ப்ளவுசஸ் நீங்கள் இந்த ஹக்கோபா ப்ளவுசஸில் பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு டிஎன் ஃப்ரீ ஷிப்பிங். நிறைய ஆஃபர் இருக்குது. வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஏன்னா வீக் பை வீக் உங்களுக்கு ஆஃபர்ஸ் நிறைய இருக்குது. நான் வாட்ஸ்அப் லிங்க்கில் கூட நான் அப்டேட் பண்ணியிருந்தேன் குரூப்பில் கூட மார்னிங்கு. இன்னிலேருந்து நம்ம வந்து செமையாக பண்ணுறோம். ஆடி சேல் ஸ்டார்ட் பண்ணிடுறோம். ஆல்ரெடி எல்லாமே ஹோல்சேல் ப்ரைஸ் தான். அதையும் போக நம்ம நிறைய ஷிப்பிங் ஆஃபர்ஸும் கொடுக்கலான் இருக்கோம். கிளியரன்ஸ் சேல் ப்ளவுசஸும் நிறைய போடலான் இருக்கோம் குரூப்பில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போது ஃபங்க்ஷன் மோடுன்றதுனால உங்களுக்கு நிறைய ஆரி ஒர்க் ப்ளவுசஸும் டிசைனர் ப்ளவுசஸும் நம்ம ப்ராசஸ் பண்ணிகிட்டே இருக்கோம். ஸோ நம்ம அந்த ஸ்டார்டிங் இங்கேருந்து கொண்டு போகலாம், இந்த ஹக்கோபாலேருந்து நம்ம கொண்டு போகலாம். ஃபுல்லாக எடுங்க. இப்போ இந்த ப்ளவுசஸ் எல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்க, ரொம்பவே குட் குவாலிட்டியோட இருக்கும். இன்னரில் மார்ஜின் கிளாத் பாருங்கள், ஆல்ரெடி ஓவர்லாக்கோட வந்துடும். த்ரீ ஸ்டிச்சஸ் வித் ஓவர்லாக்கோட ஆல்ரெடி நம்ம கொடுக்குற மாதிரி கொடுத்துருவோம். ஸ்லீவ் லென்த்து பார்த்தீங்கன்னா எல்போ ஸ்லீவ் இல்லை, இது நார்மல் ஸ்லீவ் தான். சில்க் காட்டன் அதுக்கப்புறம் இதுவெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணுறப்போ நீங்கள் இருக்கும் பார்த்தீங்களா ஸ்லீவு, அதாவது எல்போனா ஒரு சில பேர் எல்போ ஸ்லீவ் வேண்டாம் நார்மலாக கொடுங்க, சரி பொதுவான ஒரு சைஸ்லேயே நம்ம பண்ணிடலாம் அப்படின்ட்டு தான் நம்ம ஹக்கோபா பொறுத்த வரைக்கும் நார்மல் ஸ்லீவ்லேயே கொண்டு வந்துட்டோம். ஓகே, இப்போது டிஎன் ஷிப்பிங் வந்து பை த்ரீ ஃப்ரீ ஷிப்பிங் எடுத்துக்கலாம். அதர் ஸ்டேட் இருக்கவங்க நிறைய பேர் நம்மக்கிட்ட பெங்களூர், ஆந்திராவில் இருக்கிறவங்க எல்லாமே பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, கேரளாவில் இருக்கவங்க எல்லாருமே. ஸோ உங்களுக்கு என்ன ஆஃபர் அப்படின்னா பை ஃபோர் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் பண்ணி கொடுத்துர்லாங்க. ஓகே, நிறைய ஸ்டாக் அவைலபிள் இருக்குது. எல்லாமே எடுங்க. ஃபார்ட்டி ஃபோர் சைஸ் எல்லாம் நிறைய கொண்டு வந்திருக்கோம். ஏன்னா ஃபார்ட்டி ஃபோர் நம்ம எவ்வளோ எடுத்துகிட்டு வந்தாலும் இதை மாதிரி நிறைய இருக்குது. இது ஃபார்ட்டி ஃபோர் மட்டுமே, இது ஒரு மடங்கு தான், இதை விட உங்களுக்கு நிறையவே இருக்குது. ஹோல்சேல் ப்ளவுசஸ் வேணும்னா கண்டிப்பாக ஹக்கோபாக்கு எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். Thank you for your support. நம்ம இன்னிலேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். செமையாக வேறு லெவலில் நம்ம கொண்டு போகலாம் இந்த ஆடி சேலை. வாட்ஸ்அப் குரூப் லிங்க்ல அதுக்கு மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி பர்ச்சேஸ் பண்ணவங்க கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க மறக்காமல். Thank you.